2024 எப்படி இருக்கும்?
2024 அப்படின்னு வெறும் நியூமராலஜி படி கேட்டாக்கா அதன்படியே சொல்லலாம். 2024 2 + 0 + 2 + 4 மொத்தம் 8. இந்த 8ஆம் நம்பருங்கிறது இந்த வருடம் சனி பகவானோட ஆதிக்கத்திற்கு உட்பட்டதாக இருக்கும். இந்த வருடம் சனி பகவானுடைய ஆட்சி நிறைஞ்சதாக இருக்கும். சனி பகவான் என்பவர் சிறந்த நீதிமானாகவர், கர்ம பலனை அளிக்கக்கூடியவர், கர்மாக்கேற்ற பலனை அளிக்கக்கூடிய கர்மக்காரகன் அவர் தான். யார் யார் என்னென்ன வேலை செஞ்சாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூலி கொடுப்பார். ஸோ அந்த வகையில் தற்காலம் சாதகமாக உள்ள மேசம், கன்னி, தனுசு இந்த 3 ராசிக்கும் மேலும் அதிகப்படியான நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். ரிஷபம், மிதுனம், துலாம் இந்த 3 ராசிக்கு சுமாரான பலன்களை கொடுக்கும். எந்த பெரிய மாற்றமும் தெரியாது. ஆனால் நன்மை தான் அது. சுமாரான பலனா நன்மையான பலனாகவே இருக்கும். இதை தவிர மீதி இருக்கிற 6 ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி, இந்த 6 ராசிகளுக்கு நிறைய பாதிப்புகள் உண்டாகும். சிலருக்கு சரிவுகள், சிலருக்கு அவமானம், சிலருக்கு தண்டனை, சிலருக்கு நஷ்டம், சிலருக்கு அலைச்சல், சிலருக்கு மன உளைச்சல், வெகு வெகு சிலருக்கு மரணம். ஆக இந்த 6 ராசி பாதிப்படையும் ராசி ஆகும். வேறொரு விதமாக கூறணும்னா வேற வேற மாதிரி யோசிச்சா, நீதிமானாகிய சனி பகவான் ஒரு மனுஷனோட சுபாவத்துக்கு ஏற்ற பலனை தருவார். நல்ல எண்ணம் கொண்டவங்களாக இருந்தால் நல்ல பலன்களும், தீய எண்ணம் கொண்டவர்களுக்கு தீய பலன்களும் தருவார். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இயற்கையாக திருட்டு புத்தி உள்ளவங்க இந்த 2024 நிறைய மாட்டுவாங்க. நல்ல எண்ணம் கொண்டு பல பேர் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களாம் இந்த 2024 ஓஹோன்னு இருப்பாங்க. சுபாவத்தின் அடிப்படையிலும் அவங்களோட கர்மத்துக்கான பலனை கொடுப்பார். ஜியாகிரபி, புவியியல் ரீதியாக கூறணும்னா தமிழ்நாடுங்கிறது மட்டும் வச்சு சொல்கிறேன். தமிழ்நாடுங்கிறது நிலப்பரப்பில் கடகராசியை குறிக்கக்கூடிய பகுதியாகும்.
கடகராசியின் பார்த்தா அந்த கடகராசிக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிற காரணத்தினால தமிழ்நாட்டு மக்கள்லாம் நாம் ஏதோ தவறு செய்தோங்கிற சூழலை ஃபீல் பண்ண வைப்பாங்க. அதனால் இப்போ 2023 வந்த சென்னையிலையும் கன்னியாகுமரி தூத்துக்குடியில் வந்த இயற்கை சீற்றம் மட்டும் இல்லாமல் இன்னும் அதிகப்படியான இயற்கை சீற்றத்தை கவனிக்கும். பஞ்சபூதங்கள் பழி வாங்க போகிற காலம் அது. தமிழ்நாட்டுக்கு சோதனை காலம்னு சொல்லலாம், அல்லது வேதனை காலம்னு சொல்லலாம், அல்லது உப்பு சாப்பிட்டோம் தண்ணி குடிக்கணுங்கிற மாதிரி 2024 தமிழ்நாட்டு மக்கள் முந்தி நம்ம எப்போ செஞ்ச தப்புகள்லாம் இப்போ தண்டனை அனுபவிக்க போகிறாங்க. ஆக தமிழ்நாட்டுக்கு இது சாதகமான காலம் இல்லை. 2024 அவ்வளோ விசேஷம் இல்லை. இந்த பஞ்சபூதங்களும் சனி பகவான் உத்தரவுக்கு ஏற்ற மாதிரியே இப்போது 2024 மக்கள் ஆட்டி படைக்கும். நன்றி.